Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்மளே வந்து சில விஷயங்கள்லாம் சரி ஓகே எதுக்கு நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் இன்னும் அதிகபட்சமாக வந்து சில விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அது என்னென்னு வந்து பார்த்தா தங்கமயில் கிட்டத்தட்ட வந்து ஒரு எரிச்சல் தரக்கூடிய கதாபாத்திரமாக இருக்காங்கன்னு பார்த்தா தொல்லை கொடுக்கக்கூடிய கதா கதாபாத்திரமாக மாறிட்டே வராங்க. இப்போ திருப்பி திருப்பி சரவணன் நோண்டி போய் பேசுனீங்களா பேசுனீங்களா கதிர்கிட்ட போய் பேசுங்க கதிர்கிட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இவங்க செஞ்சது எதுக்காகங்கிறது அவங்களுக்கு தெரியும். எதுக்காக ராஜியுடைய டியூஷனை இவங்க ஸ்டாப் பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை மறைச்சிட்டு ஏதோ கதிர் பேசினா தப்புங்கிற மாதிரி இவங்க நடந்துக்கிறதும், கதிர் இவங்க என்னென்ன பேசினாங்கிறலாம் கேட்டிருந்தார் வேறு. அப்போ அவர் தெளிவாக வந்து இதுதான் பேசினாங்கன்னு போட்டு கொடுத்தா இன்னும் இவங்க மாட்டிப்பாங்கிற அறிவெல்லாம் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதில் வேறு உட்கார வச்சு சாப்பிட வந்து சாப்பாடை வந்து இப்போ தங்கமயில கவனிப்பா தங்கமயில பார்ப்பா அப்படின்னு வந்து ராஜிக்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் சொல்ல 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 கோமதி செம கடுப்பாக வராங்க. இதெல்லாம் நடந்து முடியுது. நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு வந்து சரி இப்போ செந்தில் மீனா வேற வரலையே, வந்த பிறகு என்ன மாதிரி ஒரு பூகம்பம் வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ தங்கமயில் கூப்பிட்டு சரவணன்ட்ட போய் பேசுங்க, கதிர் தம்பிக்கிட்ட போய் பேசுங்க, உடனடியாக போய் பேசுங்க அப்படிங்கிறாங்க. இதில் வேற தங்கமயில் ஏற்கனவே ராஜியையும் கோமதியும் முறைச்சிட்டே தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டில் கை தட்டை தூக்கிட்டு கையை கழுவ போகிறாங்க. உடனே வந்து இப்போயே பேசணுமா, எதுக்கு அதெல்லாம் இல்லையே, நான் இப்போ ஏற்கனவே பேசி தானே இருக்கேன் அப்படின்னா அந்த விஷயத்தை பேசுங்க, அன்னிக்கிட்ட இப்படி நடந்துக்கூடாதுங்கிறத சொல்லுங்க, மற்றவங்க எல்லாத்தையும் கூட விட்டுருங்க, அவன்கிட்ட போய் சொல்லுங்க சொல்லுங்கன்னு திருப்பி திருப்பி சொன்னதுக்கப்புறமா சரி ஓகேன்னு இவரும் கிளம்பி வெளில போகிறார். வெளில போய் வேலைலாம் எப்படிடா போகுது அப்படின்னு கேட்டால் போதுண்ணா பரவாயில்ல, நீ ஏன்டா இவ்வளோ நேரம் வேலை பார்க்குற அப்படின்னா அப்போ தானே அப்பாட்ட காசு எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லி சொல்லிட்டேன், அப்போ இந்த எக்ஸ்ட்ரா காசு வேணும்ண்ணா அப்படின்னா அப்புறம் எப்படா படிப்பேன் அப்படின்னா காலைல அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிடறேண்ணா, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு படிச்சுட்டு காலேஜ் போயிட்டு வந்து திருப்பி வேலைக்கு போயிட்டு நைட்டு பதினோரு மணிக்கு வரேன், சில நாள் பன்னெண்டு ஆயிடுது அப்படிங்கும் போது இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. நான் ஏதாவது உதவி செய்யணுமாடா அப்படின்னு கேட்டால் நீ என்னை பற்றி கவலைப்படாமல் இருந்த, நீ உன் கல்யாண வாழ்க்கை ஆரம்பிச்சு போனேன் போனேன் அப்படின்னு பழனிவேலும் கதிரும் சேர்ந்து ஒரு உள்ளார ரூமுக்குள்ளே அனுப்பிடுறாங்க. பேசிட்டீங்களான்னு கேட்டால் இவர் ரொம்ப பாவம், அவன் சின்ன பையன், அவன் பாவம், எங்கள் வீட்லேயே அவன் தான் கடைக்குட்டி, என்னோட ஆறு வயசு சின்ன பையன், அவன் பிறந்தது என்ன நடந்துச்சு ஞாபகத்தில் இருக்குது, ரொம்ப குறும்பாக இருப்பான், வாழா இருக்கான்னு அவன் அப்பா போட்டு அவனை அடிச்சுட்டே இருப்பார். ஆனால் அதுக்கு பிறகு வந்து பார்த்தா அப்படின்னா நிறைய வந்து விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்து ஒவ்வொரு தடவையும் அப்பாட்ட என்னமோ திட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ அவ்வளோ கஷ்டப்படுறான், அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறான்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவங்க மனசுக்குள்ளார நம்ம என்ன சொல்லி அனுப்பணும், இவர் என்ன இதை போய் பேசிட்டு வந்திருக்காருன்னு கடுப்பாகுது. அவர் வருத்தப்பட்டது சோகப்பட்டதெல்லாம் இல்லை, நம்ம நினச்ச விஷயத்தை இவங்க பண்ணலங்கிறது உங்களுக்கு கோபமாக இருக்குது. உடனே அவர் நான் தூங்க வரலையா, நான் தூங்குறேன் அப்படின்னு தூங்கிடுறாரு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கவரை கொண்டு கட்டிலில் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டுருக்காரு கதிர். எதுக்குன்னு வந்து என்ன கவர் பார்க்கலையா நீ அப்படின்னு வந்து ராஜி கிட்ட கேட்டால் என்ன நான் ஏன் பார்க்கணும்னா பாரு அப்படிங்கிறாரு. பார்த்தா ட்ரெஸ்ஸு உனக்கா அப்படின்னா இல்லை இல்லை எனக்கு இல்லை, என் ட்ரெஸ் தான், நான் நான் வாங்கினது தான், ஆனால் என் ட்ரெஸ் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ யாருக்கு அரசிக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு உடனே கொஞ்சம் தயங்கி தயங்கி யோசிச்சுட்டே இருக்க ஒரு சுடிதார் வேறு கையில் இருக்குது. உடனே எனக்கா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆமாம் உனக்கு தான். ஏன் அப்படின்னா இல்லை உன்கிட்ட கொஞ்சமாக தான் ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னேன், அதான் வாங்கினேன். ஆனால் நீ போட்டிருக்க ட்ரெஸ்லாம் பார்த்துருக்கேன், அந்தளவுக்கு இது காஸ்ட்லியான குவாலிட்டியானதெல்லாம் இல்லை, என்னால் முடிஞ்சது இப்போ என்னவோ அதுதான், உனக்கு பிடிக்கலன்னா வேணாம் விட்டுரு, நீ போட்டுக்காத, சைஸ் பத்தலைன்னா சொல்லு மாற்றிக்கலாம், அங்கே இருக்க கடையில் இருக்க ஒரு பொண்ணை காமிச்சா அதை பார்த்து தான் வாங்கணும் நாங்கள் அப்படின்ன உடனே, இல்லை இல்லை ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தா எப்படி பிடிக்கலன்னு சொல்லுவேன், விலையெல்லாம் இப்போ முக்கியம் இல்லை, நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச கலர் தான் அப்படின்னு அவங்க வச்சு பார்த்துட்டு சைஸும் கரெக்டாக இருக்குன்ட்டாங்க. உடனே அவருக்கு முகமெல்லாம் மலர்ச்சி ஆகிடுச்சு. நமக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. இவர் சம்பாதிக்கிறது எவ்வளோ, வீட்டுக்கு கொடுக்குற காசெல்லாம் மீறி கொஞ்சம் சேர்த்து வச்சு ஒய்ஃபுக்கு போய் வாங்கி கொடுக்கணும்னு வாங்கி கொடுத்துருக்காரு நினச்சாலே நமக்கு சே பரவாயில்ல அப்படின்னு இருக்கு. அப்புறம் அவங்க அதை யோசிச்சுக்கிட்டே வந்து படுத்துறாங்க. அவங்க முகத்துலாம் அவங்களுக்கும் சந்தோஷம் இருக்குது. கா இதில் ஏற்கனவே வேற வந்து சூப்பராக டைலாக் ஒன்று இருந்துச்சு. என்னன்னா வந்து நம்ம பேசாமல் வேறு வீட்டில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆமாம் நீ நீ எங்கள் அக்காவும் வேறு வீட்டில் வாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு பழனி வேறு அவங்களும் பேசினதெல்லாம் ஒரே ஜாலியாக இருந்துச்சு சரவணன்ட்ட இருக்கும்போது. அதுக்கு பிறகு காலையில் வந்து பார்த்தா வண்டி ஆட்டோ வந்து இறங்குது. மீனாவும் செந்திலும் இறங்குறாங்க. செந்தில் இப்போவே திருட்டு முழி முடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மீனா வாசலில் கோலத்தை பார்த்துன்னா இவ்வளோ பெருசு இருக்குது கோலம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டா தெரு வரைக்கும் போகும் போலே, உங்க உங்க அண்ணி போடுற கோலம், உங்க நொண்ணி போடுற கோலம் அப்படின்னு உள்ளார வந்தால் உள்ளே வந்த உடனே ஒரு மாதிரி கோவமாக பாண்டியன் இருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உடனே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரெஷ்னப் ஆக போ, ஃப்ரெஷ்னப் ஆக போ, ரூம்குள்ளே போ, ரூம்குள்ளே போன்னு செந்தில் அனுப்பலான்னு பார்த்தா அதுக்குள்ளார பாண்டியன் டக்குன்னு பேசிடுறாரு. பாண்டியன் பேசி, ஏன்டா அவன் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சா ஆன் ஆயிடுச்சா இல்லையா, காசை வாங்கி கொடுத்துட்டு வாடான்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அப்படின்னா, இல்லை கொடுத்துட்டேன்ப்பா கொடுத்துட்டேன்ப்பா அனுப்பிட்டேன்ப்பா அப்படின்னா, சரி ஒருத்தரை வாங்கிட்டு சொன்னேன் அது என்னாச்சு அப்படின்னா, அது வந்து சிப்பா அவர்கிட்ட நான் கேட்டு பார்த்தேன்ப்பா, அவர் அனுப்பியாரேன்னு சொன்னார்ப்பா அப்படின்னா, அனுப்பலையே என்ன அனுப்பலையே, அவருக்கு அனுப்ப மாட்டாருன்னு தான் உன்னை போய் வாங்கிட்டு சொன்னேன், வெயிட் பண்ணி வாங்கிட்டு வராமல் அப்படி என்னடா வேலை, என்னடா அப்படி கூறு இல்லாமல் இருக்க, என்னடா நினச்சிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டே இருக்காரு. திட்டிகிட்டே இருந்த உடனே மீனாவோட முகம் அப்படியே ரொம்ப மாறுது. மீனா வந்து செந்தில முறைக்கிறாங்க வேற, சரி மீனா வேறு செந்தில ஒரு பக்கம் பார்த்துட்டு ஒரு பக்கம் தங்கமயில வேற முறைக்கிறாங்க. ஏன்னா கூறு இல்லாதவனா இருக்கான், நான் வந்து ஓட்டாண்டி ஏற வேண்டியதான் இவன்லாம் நம்பினான் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு அவங்களுடைய முகம் தங்கமயில் சிரிச்சிட்டாங்க. சிரிச்சு அதை பார்த்து செம்ம கடுப்பாயிட்டாங்க மீனா. அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்மளே வந்து சில விஷயங்கள்லாம் சரி ஓகே எதுக்கு நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்.